இல்ல மணல் லோடு வருது அந்த.
என்னடி ஊர் இது? ஒரு பஸ் எங்கானோம், ஒண்ணு எங்கானோம்.
ஏன் இப்பதான் ஒரு பஸ் போச்சு இல்ல?
ஒரு டா ஏதாவது இதுலயாவது புக் பண்ணலாம்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லை, எல்லாம் கேன்சல் பண்றானுங்க இந்த ஊருக்கு வரதுக்கு.
ஏய் நிறுத்து, நீ போற போக்கு பார்த்தா ஒண்ணும் சரிப்பட்டு வரலையே. நீ என்ன இப்படி பண்ற? நீ ஏதோ நீ பிளான் வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன் நானு.
ராதா கோச்சிக்காத, இவன் பண்றியா? பஸ் வந்தா நீ ஏறி போறியா? நான் கிளம்பட்டுமா? டைம் வந்து ராதா, ப்ளீஸ் சொன்னா கேளு.
ஏண்டா நாங்க யாருமே இல்ல, அனாதையா நாங்க விட்டுட்டு போறோன்றியே.
அசிங்கமா இருக்குடா.
இந்த உலகத்துக்கு எல்லாருமே வர்றப்ப எல்லாருமே அனாதை தாங்கப்பா, யாரும் யாருக்கும் கிடையாதுப்பா.
உனக்கு கொஞ்சம் கூட
எல்லாருமே போறப்போ அனாதை தான் போறாங்க, வர்றப்போ அனாதை தான் வராங்க. சில பேர் தான் ரெட்டை பரப்பா வராங்க வெளியில துணையோட. சரியா? அதனால தனியா போயிடுமா, சரியா?
இங்க யாருமே இல்லடா, எனக்கு எதனா ஒண்ணு ஆனா யார் காரணம்?
நான் வரேன். உனக்கு ஆகும், ஒன்னாலதான் மத்தவங்களுக்கு ஆகும். நீ நிக்கிறத பார்த்தா சத்தியமா எவனோ நிக்க மாட்டான், ஓடுருவான், ஐயோ பிசாசு நிக்குதுன்ட்டு. சத்தியம்தான், உண்மைதான். நான் மட்டும் தான் உன் கூட குடும்பம் நடத்திட்டு இருக்கேன். வேற எவனாவது இருந்தா வச்சுக்கோ, என்னைக்கும் ஓடி போயிருப்பான் அறுத்துக்கிட்டு.
ஓடலையே இருக்கியே,
ஐயோ கடவுளே, இப்பதான் எல்லா கடவுளையும் கும்பிட தோணுது. கர்த்தரே, முருகா, அல்லா,
அவராவது விட்டு
இது செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். நீ ஒண்ணு பண்ணு, இந்த பாரு, நீ வந்த பஸ் ஏறி பார்த்து போ, சரியா? நான் கிளம்புறேன்.